Welcome to Power T N P S C Academy. Today static G K சீரீஸில் உலகில் முதல் ஆண்கள். உலகில் முதன் முதலாக விண்வெளிக்கு சென்ற மனிதன் யார்? சரியான விடை என்பது யூரி காக்கரின். இவர்தான் வந்து விண்வெளிக்கு முதன் முதலாக சென்ற மனிதர். உலகில் முதன் முதலாக நிலவில் கால் வைத்த மனிதன் யார்? Neil Armstrong. உலகில் முதன் முதலாக விமானத்தில் பறந்த மனிதன் யார்? ரைட் சகோதரர்கள் தான் வந்து முதன் முதலாக விமானத்தில் பிறந்த பறந்த மனிதர்கள். உலகை கடல் வழியே சுற்றி வந்த முதல் மனிதன் யார்? சரியான விடை என்பது பெர்டினாண்ட் மெக்காலன். ஸோ இவர் தான் வந்து உலகை வந்து கடல் வழியே சுற்றி வந்த முதல் மனிதன் ஆவார். உலகில் இளம் வயதிலே எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் மனிதன் யார்? சரியான விடை என்பது ஜோர்டன் ரோமியோ. ஜோர்டன் ரோமியோ என்பது சரியான விடை. உலகில் இளம் வயதிலேயே எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் மனிதன் ஜோர்டன் ரோமியோ. உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மாற்றுத்திறனாளி யார்? சரியான விடை என்பது மார்க் இங்கிலீஷ். உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மாற்றுத்திறனாளி மார்க் இங்கிலீஷ். உலகில் முதன் முதலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் குடியேறிய முதல் மனிதன் யார்? சரியான விடை செர்ரி ரோஸ். உலகில் முதன் முதலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் குடியேறிய முதல் மனிதன் யார்? Cherry Rose.
உலக அளவில் இலக்கியத்திற்காக நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் யார்? சரியான விடை சுல்லி புருத்தோம். உலக அளவில் இலக்கியத்திற்காக நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் யார்? சுல்லி புருத்தோம். உலக அளவில் அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் யார்? ஹென்றி தூனாண்ட். உலக அளவில் நோபல் பரிசு அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் ஹென்றி தூனாண்ட். உலக அளவில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் யார்? ரான்டெஞ்சன். உலக அளவில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் ரான்டெஞ்சன். உலக அளவில் வேதியியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் மனிதன் வென் தாப். உலக அளவில் வேதியியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் மனிதன் வென் தாப். உலக அளவில் பொருளியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் ஜான் டின்பெர்ஜன். உலக அளவில் பொருளியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் ஜான் டின்பெர்ஜன். உலக அளவில் மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் மனிதன் எமில் வான் ஃபெரிங். உலக அளவில் மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் மனிதன் யார்னா எமில் வான் ஃபெரிங். உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் பார்வையற்ற மனிதன் யார்? பார்வையற்ற மனிதன் எரிக் வெய்கென் மேயா. சரியான விடை என்பது எரிக் ஹென் வெய்கென் மேயா. உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் பார்வையற்ற மனிதன் எரிக் வெய்கன் மேயா.
உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை இருமுறை ஏறிய முதல் மனிதன், இருமுறை ஏறியவர் வந்து நாவாங் கோம்பு. ஓகே, உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை இருமுறை ஏறிய முதல் மனிதன் யார்னா நாவாங் கோம்பு. உலகில் முதன் முதலாக விண்வெளியில் நடந்த முதல் மனிதன், விண்வெளியில் நடந்த முதல் மனிதன் அலெக்சி லினோவ். உலகில் முதன் முதலாக விண்வெளியில் நடந்த முதல் மனிதன் யார் என்றால் அலெக்சி லினோவ். உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை ஆக்சிஜன் இல்லாமல் ஏறிய முதல் மனிதன் யார்? ஆக்சிஜன் இல்லாமல் ஏறிய முதல் மனிதன் சரியான விடை என்பது பீட்டர் கெப்லா. உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை ஆக்சிஜன் இல்லாமல் ஏறிய முதல் மனிதன் பீட்டர் கெப்லர். ஸோ இந்த செவன்டீன் கொஷின்ஸ் உலகில் முதல் ஆண்கள் வந்து பற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் உலகில் முதல் பெண்கள் பற்றிய கேள்வி பதில்களை காண்போம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உலகில் முதல் பெண்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Power T N P S C அகாடமியோட அப்டேட்டடாக இருங்க. Keep share and subscribe. Thank you.